வணக்கம் நண்பர்களே. வருண்குமார் ஐபிஎஸ், நாம் தமிழர் கட்சியினுடைய தலைவர் ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் இருவரும் ஒருவருக்கொருவர் தாக்கி பேசிக்கொண்டு சமாதான தூது யார் விட்டார்கள் என்பதுதான் கடைசி செய்தியாளர் சந்திப்பில் இருவருமே இவர்தான் முதலில் என்னை சமாதான தூது அனுப்பினார் என்று வருண்குமாரும், அதே மாதிரி அரசியல்வாதி சீமான் அவர்களும் இவர்தான் எனக்கு தூது அனுப்பினார் என்று நான் காட்டட்டுமா, நான் அந்த அதிபர் தொழிலதிபர் பேரை, தொழிலதிபர் இல்லை, ஒரு பத்திரிகையாளர் மற்றும் காவல்துறை சேர்ந்த அதிகாரிகளுடைய பேரை நான் சொல்ல விரும்பலை. ஆனால் முதலில் அனுப்புவது அண்ணனிடம் சமாதானமாக போக விரும்புகிறேன் அப்படின்னு வருண்குமார் சொன்னதாக சீமான் செய்தியாளர் சந்திப்பில் கூறுகிறார். வருண்குமார் சொன்னது உண்மையா பொய்யா என்பதை குறித்து என்னுடைய வீடியோ, இதுக்கு முந்தைய வீடியோ வெளியிட்டிருக்கேன். அதில் முழு விவரமாக வருண்குமார் பேசிய விதம், அவர் என்ன உண்மை கூறினாரா என்னன்றதை வெளியிட்டிருக்கேன். அதில் பார்த்துக்கங்க. இதில் அரசியல்வாதி என்று பொதுவாக வைத்துக் கொள்வோம். நாம் தமிழர் கட்சியினுடைய ஒருங்கிணைப்பாளர் சீமான், தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர் கூறியது உண்மையா பொய்யா, இதைத்தான் இந்த வீடியோவில் சற்று விரிவாக ஆய்வோம். அதிகம் டைம் எடுத்துக்கிறது இல்லை. உங்களுக்கு முந்தைய வீடியோ பார்க்கணும், இதுக்கப்புறம் வர்ற வீடியோக்கள் தெரியணும் அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் பில் பதிவு பண்ணுங்கள். அப்போ தான் உங்களுக்கு வீடியோக்கள் வந்து சேரும். ரைட். இப்போ சீமான் ஒரு செய்தியாளர் சந்திப்பு நடத்தினார். வருண்குமார் ஐபிஎஸ் பேசினதுக்கப்புறம் வருண்குமார் என்னெல்லாம் சொன்னார்? இவரை சமூக வலைதளங்களில் என் குடும்பத்தினரை மார்பிங் செய்யப்பட்ட, அதாவது சித்தரிக்கப்பட்ட மிக அருவருப்பான அல்லது ஏதோ ஒரு ஏற்கத்தகுந்த இல்லாத ஒரு சித்தரிப்புகள் கொண்ட உருவங்களை, குடும்பத்தினரை பற்றிய உருவங்களை பொதுவெளியில் சமூக வலைதளத்தில் வெளியிட்டார். யார்? சீமான் அப்படின்னு குற்றம் சாட்டுறாரு. ஆனால் சீமா அவர் குற்றம் சாட்டினது. அப்புறம் சட்டையை யூனிஃபார்ம் கழட்டிட்டு வா மோதி பார்த்துடலான்னு சொன்னது, இன்னும் ஒரு 30 வருஷம் இருந்துருவியா அப்படின்னு சொன்னது, இந்த ஆட்சி இந்த நீ ஏதோ எங்களுக்கு எதிராக எங்கள் கட்சியினருக்கு எதிராக நீ செயல்படுற அப்படின்னு சொல்கிறது, இதெல்லாம் வருண்குமார் சொன்னார். ஆனால் சீமான் அதை மறுத்து ஒரு செய்தியாளர் சந்திப்பு. அதுதான் நம்ம இந்த வீடியோட இது. என்ன சொல்கிறாரு அவர் சொன்னதில் கொஞ்சம் பாருங்கள். உண்மையிலேயே சீமான் அவர்கள் தூது விட்டிருப்பாரா அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதை எதை வச்சு கணிக்க முடியும், இது உண்மையா பொய்யான்னு அப்படின்னா, அவர் பேசும்போது எப்போதுமே நீங்கள் சீமானுடைய உடல் மொழியை வச்செல்லாம், உடல் மொழியோ அல்லது அவர் பேசுகிற விதத்தை வைத்தெல்லாம் அவர் எளிதாக கண்டுபிடித்து விட முடியாது. காரணம், அவர் ரகசியம் காப்பதில் மிக வல்லமையானவர் என்று நான் நினைக்கிறேன். நான் உணர்ந்த வகையில் அவருடைய பேச்சை அடிக்கடி கேட்டிருக்கிறேன். அவர் அத்தனை வெளிப்படைத்தன்மையாக பேசுபவர் அல்ல. இன்னொன்று, முரண்பாடாக நான் ஒரு கேள்வி கேட்டால் அவர் வேறொரு முரண்பாடான பதில் சொல்வார். அது என்னதுன்னா அதுலேருந்து ஸ்கிப் ஆகிறாரு, தப்பிக்கிறாருன்னு அர்த்தம். இதை ஏன் அனலைஸ் பண்ணுறோன்னா, இவர் சொல்லும் போது எப்படி பேசினார் என்னன்றதை வச்சு அனலைஸ் பண்ணுறோம். இப்போது இது வந்து அவருக்கு, சீமான் அவர்களுக்கு, அவருடைய பின்பற்றாளர்களுக்கு சற்று கோபத்தை ஏற்படுத்தலாம். ஏன்னா அவர் யாரு வீண பெரியவனான்னு கேட்கலாம். ஏன்னா தரந்தாழ்ந்து விமர்சிப்பவர்களில் சீமானுடைய கட்சியினர் முதன்மையாக இருப்பார்கள். அதை அவரும் கண்டுகொள்ள மாட்டார், அல்லது அது அப்படி கேள்விப்பட்டாலும் என் தம்பிகள் செய்தார்கள் எனக்கு தெரியாதுன்னு நழுவுவார். அவர் நழுவும் தன்மை கொண்டவர் தான். அந்த வகையில் அவர் பேசும் பொழுது நான் தூது விட்டனா அப்படின்னு கேட்கிறார். அப்போ கவனிச்சேன், வருண்குமார்கிட்ட இவர் ஏதோ தூது அனுப்பியிருக்கணும் அப்படிங்கிறது எனக்கு தோணுச்சு. எதை வச்சு அப்படி தோணுது அப்படின்னா, சொல்லும் பொழுதே உண்மையிலேயே தூது அனுப்பாதவர், அந்த உடல்மொழி வேறு, வார்த்தைகள் வேறு. இவர் என்ன சொல்றாரு, நான் என்ன உனக்கு தூது விட்டேனா அப்படின்றாரு. இதெல்லாம் அவருடைய சமாளிப்புடைய ஒரு பகுதியாக தான் பார்க்கிறேன். சமாளிக்கிறார் ஏரியா ஒன்று தூது விட்டிருக்கிறார். ஆனால் நேரடியாக வருண்குமாரை கூப்பிட்டு, தம்பி நான் உனக்கு இது பண்ணுறேன், நான் இவருக்கு அவர் தம்பியாக தான் இருப்பார், நான் உன்கிட்ட சமாதானமாக விரும்புகிறேன்னு சொல்லியிருக்க மாட்டார். யாராவது ஒருத்தர் பேச்சு வாக்கில் சொல்லி விடுறது, ஆழம் பார்க்குறது, குட்டியை விட்டு ஆழம் பார்ப்போம், குரங்கு குட்டியை விட்டு ஆழம் பார்க்க சொல்லுவாங்களா, அது மாதிரி ஒரு செய்தியை கசியை விட்டு அதன் மூலம் என்ன ரியாக்ஷன் வருதுன்னு பார்த்துருப்பாரு. அதை அவர் உறுதிப்படுத்திக்கிட்டு அவர் செய்தியாளர் சந்திப்பு போட்டார். இவருக்கு கட்டாயம் இப்போ செய்தியாளர் சந்திப்பை அவர் நடத்தி அதுக்கு பதில் சொல்லி ஆகணும். அதுக்கு தான் அந்த கேள்வி கேட்க விட்டுட்டு அப்புறம் ஒரு சலிப்பாக ஒரு வார்த்தை சொல்கிறார், நீங்கள் தான் தேவையில்லாமல் எங்களை இழுக்கிறீங்க, யாரை, வருண்குமாரையும் இவரையும். அப்போவே இவர் ஏதோ கொஞ்சம் சமாளிக்கிறாருன்றதை புரிஞ்சுக்கிட்டேன். பழியை தூக்கி பத்திரிகையாளர் மேலே போடுறார். நீங்கள் தான் என்னை வந்து வம்பா இழுக்கிறீங்க, எனக்கு அவருக்கும் ஒரு இதை உண்டு பண்ணுறீங்க, நாங்கள் சமாதானமாக போகிறதுல எனக்கு நீ போட்டு பார்க்கணும் முடிவு விட்டு இல்லை, வா போட்டு பார்ப்போம் அப்படின்றாரு. அப்புறம் இவருடைய ஒரு வார்த்தைகள் அவர் எரியாமல் சொன்னது, உனக்கு தான் ஆயிரக்கணக்கான போலீஸ்காரங்க இருக்காங்களே, நீ தான் பெரிய அதிகாரியாச்சா, பட்டாலியன் இருக்குது, ஆயிரக்கணக்கான போலீஸ் இருக்குது, பார்ப்போம், நீ தண்டனை வாங்கி கொடுத்துட்டு பார்ப்போம் அப்படின்றார் உடனே. புரியுதுங்களா? காவல்துறை உங்கள் வசம் இருக்கும் பொழுது என்னை நீங்கள் விசாரிக்கிறதுக்கோ இல்லை என் மீது ஒரு எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணுறதுக்கோ உங்களுக்கு எந்த தடையும் இல்லையே, வாங்களே அப்படின்னு சொல்லலாம். அவர் அப்படி சொல்லலை. ஒன்றை தான் போலீஸ் இருக்குது, ஒன்றை தான் பட்டாலியன் இருக்கு, நீ தான் உயர் அதிகாரி ஆச்சு அப்படின்ட்டு ஏன் நீதிமன்றத்துக்கு போனதுக்கப்புறம் போட்டே இல்லை, என்கிட்ட வழக்கு வாங்கி இது வாங்கி கொடுத்துட்டு பார்ப்போம், தண்டனை வாங்கி கொடுத்துட்டு பார்ப்போம் அப்படின்றார். இதெல்லாம் அவருடைய பயத்தை மறைக்கும் வார்த்தைகள். இதைத்தான் நான் அப்படி உணர்றேன். அவர் பயம் வருகிறது. ஒரு உண்மை, யார் முதலில் தூது விட்டார்கள் என்பதில் எனக்கு அது முதல்ல யார் சொன்னாங்கன்றதெல்லாம் வேற. ஆனால் சீமான் தூது விட்டிருக்கிறார் என்பதுதான் என்னுடைய பார்வையாக இருக்கிறது. காரணம், அவர் மறைப்பதற்காக நீதிமன்றத்தில் எங்கே தண்டனை வாங்கி கொடுத்துட்டு பார்ப்போன்றார். நீதிமன்றத்தினுடைய பரிபாலனங்கள் அவருக்கு தெரியும். ஒரு கிரிமினல் வழக்கோ ஒரு சிவில் வழக்கோ எப்படி செல்லும், அதனுடைய திசை வழி பாதை என்ன எல்லாம் அறிந்தவர் தான் ஒரு அரசியல் கட்சியினுடைய தலைவராக இருக்கக்கூடிய சீமான். ஸோ இவர் சவால் வந்து ஐபிஎஸ் அதிகாரிக்கு விடும்போதே இவருக்கு தெரியும் இது எப்படியெல்லாம் மாறும் அப்படின்னு. ஆனால் இவர் தூது ஏதோ சொல்லி இருக்கிறார், நேரடியாக அல்லது அவருடைய நெருக்கமான ஆட்களிடம் சொன்னாரா தெரியாது, ஆனால் இவர் சொல்லியிருக்கிறார். இவர் கூறுவதிலிருந்தும் வருண்குமார் கூறியதை கூட நான் அந்த என்னோட முந்தைய வீடியோவில் பார்த்தீங்கன்னா வருண்குமார் எப்படி பேசினாருங்கிறதையும் சொல்லியிருக்கேன். அதனால் ஒரு தரப்பு மட்டுமே நான் சொல்கிறதில்ல. இன்னொரு வருத்தமான பதிவு இந்த செய்திகள் கடையில் விட்டுக்கிறேன், அந்த பதிவிடுறேன் நான். வருண்குமாரா சீமானா அப்படின்னு கேட்க வேண்டிய ஒரு பரிதாபமான நிலையில தான் நாம் இருக்கிறோம். அவர் பேசுனது உண்மையா, இவர் பேசுனது உண்மையா? சார் டைம் வேஸ்ட், அது எனக்கு தெரியுது. ஆனால் அப்படி இருந்தும் நான் முந்தைய வீடியோவில் சொல்லியிருப்பேன், ஏன் இந்த பதிவை நான் இடுகிறேன் என்றால், இவர்கள் குழப்புகிறார்கள், குழப்பி வேறு ஏதோ ஆதாயம் தேட முயல்கிறார்கள். இருவருமே அவரவர் ஆதாயங்கள், இவருக்கு அரசியல் ஆதாயம், அவருக்கு பதவியில் ஏதாவது ஆதாயம். இருவரும் கூறுவதிலும் உண்மைகள் முழுமையாக இல்லை. அதாவது அவர் வருண்குமார் ஐபிஎஸோட குடும்பத்தை பற்றி தவறாக சித்தரிச்சதை ஃபேக் ஐடியா, இவர் ஐடியா, இவர் அவருடைய ஆட்கள் மிரட்டினார்கள், சட்டையை கழட்டிட்டு வான்னு இவர் சொன்னதை, அதெல்லாம் எனக்கு அதில் எதுவும் ஒரு கருத்து கூற எனக்கு விருப்பம் இல்லை. அது வருண்குமார் அதெல்லாம் பொய் சொன்னார் நான் சொல்லலை. ஆனால் சீமான் அவர்கள் நிச்சயமாக தன் பயத்தை மறைக்கிறார். தூது விட்டது எப்படி வெளியே வந்துருமோ பயத்தை மறைக்கிறார். அவரும் ஏன் வருண்குமார் வெளியே சொல்கிறதுக்கு தயங்கினார்னு தெரியல. இன்னொன்று, வழக்கு போட்டதுக்கப்புறம் பொது வெளியில் வந்து பத்திரிகையாளர் சந்திப்பு நடத்துறதெல்லாம் சட்டமீறலான்னு தெரியல. நான் அதுக்கு தனி வீடியோ போட்டிருக்கேன். இது போன்ற இது அவரும் ஒரு பதவியை பற்றி நினைக்காம வெளியில் வந்து செய்தியாளர் சந்திப்பு நடத்துகிறார். ஒரு அதிகாரி இப்படி நடத்துவது, அதுவும் தனி மனிதனாகவே, அவர் அதிகாரி அல்ல, அவர் ஒரு தனி மனிதன் என்று வைத்துக் கொள்கிறார். அவர் ஒரு நீதிமன்றத்தில் வழக்கு பதிந்த பிறகு பொது இடத்தில் பேசுவது, பலர் அறிய அவரை குற்றவாளி என்று ஒரு பொருள் வரும்படி பேசுவது என்பது சட்டமீறல் அல்லது குற்றமாகாதா என்ற கேள்வி எழுப்புகிறேன். சட்ட நிபுணர்கள் பதில் சொல்லட்டும். பொது வெளியில் நடத்தியிருக்க கூடாதுன்னு தான் எனக்கு தோணுது. அது சட்டம் அனுமதிச்சா கூட அவர் ஒரு நேர்மையாளராக இருந்தால் தெரியக்கூடாது. யார்? வருண்குமார். இவர் செய்தியாளர் சந்திப்பது அரசியல்வாதி, இவருக்கு பரபரப்பாக பேசிக்கொண்டே இருக்க வேண்டும், அது வேறு விஷயம். அவர் இல்லை, யாராக இருந்தாலும். ஆனால் பயத்தை மறைப்பதற்காகத்தான் சில வார்த்தைகளை உபயோகப்படுத்தினார் என்பது அவருடைய உடல் மொழி, அவர் பேசின வார்த்தைகள், பேசிய விதம், இதை வைத்து என்னால் கண்டுபிடிக்க முடிகிறது. தூது விட்டிருக்கிறார். சமாதானம் போனால் ஒருவேளை இந்த தூது நல்ல நோக்கத்திற்காக கூட இருக்கலாம். சீமான் தூது விட்டு நல்ல நோக்கத்திற்காக கூட இருக்கலாம். ஏன்னா அரசியல் வேலைகள் இருக்க, இதில் போய் கோர்ட்டில் நின்றுக்கிட்டு நீதிமன்றத்தில் வழக்காடி இவரை பதிச்சுக்கிட்டு ஒரு போலீஸ் ஆஃபீஸரை பதிச்சுக்கிட்டு எங்கே போனாலும் அப்புறம் ஒரு இடைஞ்சலாகவே ஒரு இது நடத்த முடியாதுல்ல. ஒரு நிகழ்வு, பொது நிகழ்வு, அரசுக்கு எதிரான போராட்டம் அல்லது அறவழி போராட்டம் அல்லது பொதுக்கூட்டங்கள், மாநாடுகள் எதுவுமே நடத்த முடியாத சூழல் ஏற்பட்டுரும். ஒரு அரசியல் அதிகாரியை பதிச்சா, அது காவல்துறையில் முக்கியமாக பதிச்சாலே அது அவருக்கு எதிராக தான் முடியுன்றனால அவர் தூதுக்கு ஏற்பாடு பண்ணியிருக்கலாம். பட் அவர் பயத்தை மறைப்பதற்காக செய்தியாளர் சந்திப்பில் கூறியதாகத்தான் தெரிகிறது. எது எப்படி இருப்பினும் அவரவர் பாதையில் அவரவர் செல்லுங்கள். வழக்குகள் பதிந்ததாகவே இருக்கட்டும். ஏன் சொல்கிறேன்னா, நம்ம நேரத்தெல்லாம் பொதுமக்களினுடைய நேரத்தை, நோக்கத்தினை, சிந்தனையை, சிந்தனை வளத்தை, அவர்கள் ஒரு அரசியலை குறித்து ஒரு கருத்துக்களை எடுத்துக்கொள்வதற்கு நீங்கள் தவறான வழிபாதை காட்டுகிறார்கள். அந்த பாதை காட்டாதீங்கன்றதான் சீமானுக்கு நான் வைக்கிற கோரிக்கை. உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்கள், முன்வையுங்கள். நீங்கள் எப்போதும் போல் நான் இந்த நாட்டை மாற்றுவேன், தமிழ்நாட்டை எங்கள் கையில் கொடுத்து பாருங்கள் என்று கேட்பதெல்லாம் உங்கள் உரிமை, நீங்கள் அதை செய்து பாருங்கள். ஆனால் அதை விட்டு விட்டு இந்த தேவையில்லாத மோதல்கள், இந்த மோதல்களால் ஒரு பயனும் பொதுமக்களுக்கு இல்லை. சீமான் சற்று சிந்திக்கட்டும். அடுத்தடுத்த வீடியோக்களை பார்ப்போம். வீடியோ சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் பில் பதிவு பண்ணுங்கள். அப்போ தான் உங்கள் வீடியோக்கு வந்து சார். நன்றி.